ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தீனா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Aruljothi tv. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு ஆன்மீக சேனல். வாங்க இந்த கோவில் பற்றின வரலாறை பார்ப்போம். இந்த கோவில் பச்சையம்மன் கோவில், ஆதி பச்சையம்மன் கோவில். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூருக்கும் கண்ணமங்கலம், அதாவது வேலூர்லேருந்து 30 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்க கண்ணமங்கலம், திருவண்ணாமலை வழியில் இருக்க கண்ணமங்கலத்துலேருந்து மேற்கே 9 கிலோமீட்டர். அதாவது பார்த்திங்கன்னா சிங்கிரி நரசிம்மர் கோயில் சொல்லுவாங்க, ஃபேமஸ் அங்கே தான். அங்கேருந்து சிங்கிரி நரசிம்மர் கோயிலேருந்து சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் மேற்கே போனீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. இந்த மலை ஆதி பச்சையம்மன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு கீழே ரொம்ப அழகாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். இந்த கோயில் சுமார் 1000 வருடம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இந்த கோயில் இயற்கை எழில்மிக்க அழகாக மலைக்கு நடுவில் இருக்குது. மலைக்கு அடிவாரத்தில் இந்த மலை கோயில் பார்த்திங்கன்னா 1000 வருடம் பழமையான இந்த மலை கீழே அடிவாரத்தில் ஒரு இடி விழுந்து மலை மூணாக பிளந்து அந்த அந்த பிளந்த இடத்துல இருந்து உருவானது தான் இந்த பச்சையம்மா பிறந்த இடம்னு சொல்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா உள்ளே போய் பார்க்கலாம். அதை வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முகப்பு. இந்த முகப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்குது. நாகநதி, கமண்டல நாகநதி கீழே இருக்குது இந்த கோயில், அதாவது கரைக்கு மேலே இருக்குது. இதுக்கு இது பாருங்க, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கமண்டல நாகநதி போகிறது. உங்களுக்கு ஏற்கனவே ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோயில் தெரியும். அங்கே தான் அந்த கமண்டல நாகநதி உருவான இடம். அங்கேருந்து வர நதி இது. கோயிலோட வாசல்லே பார்த்தீங்கன்னா கொடிமரம் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே ரொம்ப பழமையான நாகவேல் மரம், ஆன்மீக மரம். இந்த மரத்தை இந்த இடத்துல இந்த மரமும் இல்லை, நிறைய செடிகள் வச்சுருக்காங்க இந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயனார், அதுக்கப்புறம் அரச மரத்துக்கீழ பிள்ளையார். இந்த கொடிமரம் ரொம்ப பிரம்மாண்டமாக தோற்றம் தெரியுது. இந்த மலைக்கும் இந்த கொடிமரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கை அழகு கொஞ்சம் இந்த கொடிமரம். இந்த விநாயகரோட வலது பக்கம் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பகவான், அதுக்கடுத்து முனி, செம்முனி, வாழ்முனி, இவங்களுக்கான கோயில் தனியாக இருக்குது. அடுத்து வந்து 7 முனீஸ்வரர்கள் இருப்பாங்க. முனீஸ்வரர்களுக்கு நல்ல பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிற அளவுக்கு சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு.
தவமுனி, ஜடாமுனி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிற அளவுக்கு சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு இங்கே. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கன்னிகள் வச்சுருப்பாங்க. இதுதான் கோயிலோட முகப்பு. இந்த கோயிலுக்குள்ளே ரொம்ப பிரம்மாண்டமாக பச்சையம்மன் காட்சி தராங்க. பிறந்த இடம் மேற்கே மேலே மலைக்கு அந்த ரெண்டு மலைக்கு உடஞ்ச மலைக்கு இடையில இருக்குது. கோயிலோட வலது பக்கம் வந்து பாலகணபதி. அந்த அம்மனோட வரலாறு ஓவியமாக கோவிலுக்குள்ளே வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகாக நேர்த்தியாகவும் வரைஞ்சிருக்காங்க. இதுதான் அம்மன் முதல் முதல்ல இருந்த படம். ஃபஸ்ட்டு இங்கே இருந்தது. ஷெட் அமைச்சு முதல் முதல்ல அந்த இருந்த படம் அது. அடுத்து ஆதி பச்சையம்மன் கோயில் செல்லும் வழி. இங்கே பாருங்கள், கன்னிகள் அவங்களுக்கு பிரத்யேகமாக கோயில் இருக்குது. சிலைகள் அமைச்சு கோயில்கள் வச்சுருக்காங்க. அடுத்து மரங்கள் தாங்க இங்கே விசேஷம். நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாத எல்லா விதமான ஆன்மீக மரங்கள். இவர் மகிழ் மரம். ஒவ்வொரு மரத்துக்கும் நிறைய சிறப்புகள் உண்டு. அந்த மாதிரி எல்லா மரங்களும் இங்கே இருக்குது. பச்சையம்மன் பிறந்த இடத்துக்கு போவோம் வாங்க. அதுக்கு கோயிலோட பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. பாரிஜாத பூச்செடி. இந்த மலைகள் தான் அந்த இடி விழுந்து அந்த மலை வந்து மூணாக பிளந்தது. அந்த மூணு பிளந்த இடையில தான் வந்து பச்சையம்மன் பிறந்த இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சின்னதாக சிலை வச்சு வழிபாடு நடத்திட்டு வராங்க. இங்கே சுற்றி வட்டாரத்தில் இருக்க 15 கிராமங்களுக்கு இங்கே இவங்க தான் குலதெய்வம். கிட்டத்தட்ட 5000 குடும்பங்கள் இருக்குது இந்த மலையை சுற்றிலும். பாருங்க, பச்சையம்மன் எவ்வளோ அழகாக காட்சி தராங்கன்ட்டு. இதான் பச்சையம்மன் பிறந்த இடம்.
இந்த மலை இடுக்குதான் இடி விழுந்து அந்த மலை வந்து மூணாக பிளந்தது, தெரியுதுங்களா? அந்த இடுக்கில் தான் அந்த அம்மன் பிறந்த இடம் இருக்குது. இந்த இடத்த மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் அப்படியே கீழே இறங்கி போனீங்கன்னா சின்ன ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று வரும். ஆஞ்சநேயர் சிலை
Front camera always
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரம்மியமாக, ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். இந்த பாருங்க ஆஞ்சநேயர் சிலை. இது போன்ற மேலும் முக்கியமான கோயில்கள் பற்றின வரலாறு விரைவில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஆதரிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருக்க உங்களுக்கு வெளியில் எதுவும் தெரியாத இந்த கோயில் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போடுவோம்.
இருக்கும்.